17ஆம் நூற்றாண்டில் அந்த நிகழ்வு நடந்தது. மானிட உருவில் வலம் வரும் தெய்வங்கள் அந்த காலத்தில் அதிகம். ஒரு கிராமத்தில் சரியான பஞ்சம், பசி, பட்டினி மற்றும் நோய்வாய்ப்பட்டிருந்தது. அந்த ஊரில் உள்ள ஆடுகளும் தொடர்ந்து இறந்து போய் கொண்டே இருந்தது. இப்படியே போனால் இந்த ஊர் அழிந்துவிடும் என்று எண்ணி அந்த ஊர் இளைஞன் ஒருவன் வெளியூருக்கு சென்றான். அங்கிருந்த சிலரிடம் தனது ஊரின் நிலைமையை பற்றி சொல்ல அவர்கள் உங்கள் ஊரில் காக்க அந்த மகாரிஷியினால் மட்டுமே முடியும் என்று கூறினார். அவரிடம் எப்படி செல்வது என்றார். அவர் வெள்ளிக்கிழமைகளில் அரசமரத்தடியில் அமர்ந்திருப்பார் என்று கூறினார். அவரை காண 2 நாளாக உணவின்றி காத்திருந்தார் இளைஞன். மகாரிஷி வருவதைக் கண்டு மகிழ்ச்சியுடன் மயங்கி விழுந்தான். அவனுக்கு தண்ணீரும் சாப்பாடும் கொடுத்து மகாரிஷி எழுப்பி உட்கார வைத்தார். அந்த இளைஞன் தனது கிராமத்தின் நிலையை எடுத்து சொல்ல மகாரிஷி அந்த ஊருக்கு இளைஞனுடன் சென்றான். மகாரிஷி போகும் வழியெல்லாம் ஊரின் நிலைமையை பார்த்து வருத்தப்பட்டே சென்று கொண்டிருந்தார். அப்போது குழந்தை கவலைக்கிடமாக கிடக்கிறது என்ற செய்தி வந்தது. அப்போது அந்த இளைஞன் அது என்னுடைய குழந்தை என்று கூறினார். சென்ற வாரம்தான் நோய்வாய்ப்பட்டதாக கூறினான். மகாரிஷி தனது மூலிகை மருந்தினை செம்பில் இருந்து எடுத்து குழந்தையின் வாயில் 2 சொட்டு விட்டார். சில வினாடிகளில் குழந்தை எழுந்து விளையாட ஆரம்பித்து விட்டது. இதனை கண்டு ஊர் மக்கள் ஆச்சரியப்பட்டு மகிழ்ச்சியடைந்தனர். மகாரிஷி அந்த ஊரில் நிலைமையை படிப்படியாக மாற்றி அந்த ஊருக்கு நல்வாழ்வு கொடுத்தார். ஆடு, மாடு மற்றும் கால்நடைகளையும் குணமாக்கினார். பின்பு அவரின் சக்தியினை பயன்படுத்தி அந்த ஊர் மக்களுக்கு தகுந்த உணவு, செல்வம், வீடு, சிறந்த வாழ்க்கையினை தந்தார். மகாரிஷி ஒரு ஏழை வந்து யாசகம் கேட்டபோது மகாரிஷி தனது உடலை கிழித்து உடலிலிருந்து முத்துவும் தங்கமும் எடுத்து கொடுத்தார். இதனை பார்த்த சிலர், இவர் உடலில் இரத்தம் இல்லாமல் எப்படி முத்து, பவளம், தங்கம் இதெல்லாம் இருக்கும் என்று எண்ணி அவர் செய்த நன்றி உதவிகளை எல்லாம் மறந்து மகாரிஷி ஒரு நாள் இரவு உறங்கிய போது சிலர் அவரை கத்தியினை எடுத்து அவரின் உடல், கை, கால்கள் மற்றும் மற்ற இடங்கள் எல்லாம் கிழித்து எடுத்தவுடன் தங்கம், பவளம், வைரம், வைடூரியம் எல்லாம் எடுத்து சென்றனர். பிறகு அதில் ஒருவர் மகாரிஷியின் இரு கண்களை பிடுங்கி எறிந்தார். மனமுடைந்த மகாரிஷி எலும்புக்கூடாக உட்கார்ந்திருந்தார். ஆனால் அவர் உயிருடன் தான் இருந்தார். ஏனென்றால் அவர் கடவுளின் வம்சம். மறுநாள் அந்த ஊரில் பெரிய பேரிடரில் சிக்கி ஊர் மக்கள் அனைவரும் இறந்து போகினர். சிறிது காலம் சென்றது. மகாரிஷியின் எலும்புகளாக இருந்ததை கேள்விப்பட்டு ஒரு புத்த துறவி வருகிறார். அவர், கடவுளுக்கு கடவுள் நீங்கள் எவருக்கும் அளவுக்கு மீறி கொடுக்கக்கூடாது. மனிதனின் பேராசை மிகவும் கொடூரமானது. ஆகையால் அவரவர் தேவைக்கேற்ப கொடுப்பதும் கேட்பதும் நன்று. தவறினால் நமக்கு தான் ஆபத்தாக முடியும். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நான் உங்கள் MR TIMDARK.